எத்தனை பேர் இங்கே மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறீங்க? அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கிறவங்களா ஒரு அலையில சொல்லுங்க. என்னால் சொல்ல முடியாது, நீங்கள் கத்தி சொல்லுங்கள். ஆமேன். இந்த பலம் இருந்தால் போதும், நான் பலமாயிடுவேன். ஆமேன், ஆமேன். கர்த்தர் என் கூட இருக்கிறதுனால எப்போவுமே நான் சுதந்திர மாட்டேன். அதை இப்போ தான் ரியலைஸ் பண்ணியிருக்கிறேன் நான். இல்லைன்னா அவர் விட்டு இருந்தாருன்னா என்னத்துக்கு என்ன ஒரு வாரம் இருக்குமா? போன வாரம் இந்த நேரத்தில் ஆப்ரேஷன் நடந்து நிற்குது. கர்த்தர் கை விட்டு இருந்தாருன்னா என்றைக்கோ மண்ணாக போயிருப்பேன். ஆனால் அவர் கை விடலை. என்ன நான் இருக்கணும், நான் இங்கே வந்து உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதனால் ஆமீன், கர்த்தர் என்ன வச்சுருக்காரு. ஆமீன். அதாவது கடந்த போன சண்டேக்கு போன சண்டே ஆமாம். ஸோ சரியான வயிற்று வலி எனக்கு அப்போது தாங்க முடியல. காலையில் தான் மம்மி கிட்ட சொல்லியிருந்தேன். அப்போது நிக்கிலா கூட தான் இருந்தேன் நான். நிக்கிலா வயிற்று வலியில் தான் உட்காந்துருந்தா. அவள் சொன்னா நான் நடிச்சுன்னு உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சரி குளிச்சுட்டுலாம் வந்துட்டு வீட்டில் அப்போ தண்ணி இல்லை, அங்கே அவங்க வீட்டில் தான் போய் குளித்தேன். அப்போது குளிச்சுட்டு வயிற்று வலியில் இருக்கிறேன். சடனாக ரொம்ப வயிறு வலி இருந்துச்சு. சரி என்ன பண்ணேன், மம்மிக்கு இதோ ரிந்தியாவுக்கு மெசேஜ் பண்ணி ஜேவல் அனுப்பிச்சி விட்டான். ஜேவல் அனுப்பிச்சி விட்டாங்க. அப்புறம் மம்மி வந்தான். மம்மி வந்துட்டு வயிற்று வலிக்குன்னு சொல்லும்போது ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனான். சென்னை ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லி நானே தனசேகர் அங்கிள் தான் ஆட்டோவில் போனோம். போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் ஊசிலாம் போட்டோம். ஸோ வந்து கண்ட்ரோல் ஆச்சு அப்போதைக்கு. அதுக்கப்புறம் மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா போகும்போது திரும்ப வயிற்று வலி நைட்டு வர ஆரம்பிச்சிது. ரொம்ப துடிச்சேன். சரி அதுக்கப்புறம் பார்த்தா ஃபீவரு அப்படி இப்படின்னு போயிட்டு அந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவே வயிற்று வலியில் தான் போயின்னு இருந்துச்சு. ஸோ போயிட்டு இருக்கும்போது என்ன இருக்குது, நான் ஸ்கூலுக்கு ஃப்ரைடே போனேன். ஃப்ரைடே தான் போனேன். அதுக்கப்புறம் போகவே இல்லை. நடுவில் ஃப்ரைடே போனேன். ஸ்கூலில் வயிற்று வலி லைட்டாக மைல்டாக வந்துச்சு, ஒரு மாதிரி மைல்டாக வந்துச்சு. ஸோ வீட்டில் மம்மிக்கிட்ட என்ன சொன்னேன், அம்மா வயிற்று வலிக்குதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன் நான். ஆட்டோ பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்ட பிறகு டேடி என்ன பண்ணார், நைட்டு கூட்டின்னு போயிட்டு இது ஹாஸ்பிட்டல் சென்னை ஹாஸ்பிட்டலாக திரும்ப போனோம். அங்கே போயிட்டு கேட்டால் இல்லை என்டோஸ்கோபி பண்ணணும், பார்க்கலாம் உள்ளே என்ன தான் இருக்குன்னு பார்க்கணும், ஏன்னா அடிக்கடி வயிற்று வலி வருது. இந்த சொல்லி வச்ச மாதிரி வரும் பார்த்தீங்களா, மாத கடைசியான எனக்கு வயிற்று வலி வந்துடும். அந்த மாதிரி சொல்லி வச்ச மாதிரி கரெக்டாக வயிற்று வலி வரும் நைட். ஆனால் நைட்டு ஒரு 3 மணி 4 மணிக்கு போயிட்டு ஊசி போட்டுட்டு தான் வருவேன். ஸோ போட்டுட்டு வரும்போது என்னாச்சு, டேடிக்கிட்ட சொல்லும் போது என்ட்ரோஸ்கோபி பண்ணி பார்க்கணும், உள்ளே என்ன இருக்குன்னு தெரியல, இன்ஃபெக்ஷனாக இருக்கும் அப்படின்னு. சரி ஓகேன்னு சொல்லும் போது மறுநாள் என்ன பண்ணாங்க, ஃப்ரைடே நைட்டு அட்மிட் பண்ணிட்டாங்க. எங்கே அருள்தாஸ் ஹாஸ்பிட்டலில். அருள்தாஸ் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணும்போது தொட்டு பார்த்தாங்க, ஒரு வேளை அப்பெண்டிக்ஸாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெஸ்ஸிங்கில். ஸோ நைட்டு என்ன பண்ணாங்க, சிடி ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. நைட்டு என்ன பண்ணுறோம், நானும் 1 மணிக்கு நானும் என் ஃப்ரெண்டு டேடி மம்மிலாம் என்ன பண்ணுறோம், அங்கே சென்னை ஸ்கேன்ஸுக்கு போயிட்டு 70 ஃபீட் ரோடு அங்கே போயிட்டு ஸ்கேன் எடுத்தோம். ஸோ எடுத்துகிட்டு வரும்போது ரிப்போர்ட் நைட்டே தரலை. ஸோ மார்னிங் தான் கொடுத்தாங்க. மார்னிங் கொடுக்கும்போது பார்த்தா டாக்டர் சொல்லிட்டாங்க அப்பெண்டிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அப்பெண்டிக்ஸ்னால் என்னன்னே தெரியாது. மம்மி நைட்டு சொல்கிறாங்க அப்பெண்டிக்ஸ்னால் எதிராக வயிற்றுல ரைட் ஹேண்ட் சைடில் வளரும், வளர்ந்து அது பிளஸ்ட் ஆயிடுச்சு, அது பிளாஸ்ட் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான்டா அப்படின்னா. எனக்கு என்னம்மா இப்படிலாம் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சரி அதெல்லாம் ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொல்லி நைட்டு விட்டேன். அப்போ கூட கூலாக தான் இருந்தேன் நான். அப்புறம் மறுநாள் வரும்போது ரிந்தியாலாம் வந்து அப்பா கிட்ட சொல்லியிருந்தேன், அதெல்லாம் ஒன்றும் இருக்காது மொக்காத அப்படின்னு தான் சொல்ல சுற்றிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு விடும்போது டாக்டர் வந்தாங்க, பார்த்துட்டு ஆப்ரேஷன் இன்றைக்கி பண்ணலாம், ஈவினிங் பண்ணிடலான்னாங்கன்னா, இன்றைக்கேவா, நேற்று தான்மா ஸ்கேன் எடுத்தோம், இன்றைக்கேன்றாண்ணா. ஆமாம் இன்றைக்கே போனேன். அப்புறம் பார்த்தா சாப்பிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா 10 o'clock சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு 6 மணிக்கு ஆப்ரேஷன் பண்ணும் போல், ஐ மீன் ஒரு 12 o'clock 6 o'clock evening அதுமாதிரி பண்ணும் போல். ஸோ நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா 9 hours gap இருக்கணும் சாப்பிட்டதுக்கப்புறம். ஸோ நான் வந்து சாப்பிட்டதுனால என்ன பண்ணிட்டாங்க, மறுநாள் தள்ளி வச்சிட்டாங்க. அதாவது சண்டே காலைல 6 மணிக்கு தள்ளி வச்சிட்டாங்க. சரி டாக்டர் என்ன பண்ணாங்க, 10 மணி வரைக்கும் சாப்பிட வைங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இது பண்ணுங்க, உனக்கு சாப்பிட கொடுக்காதீங்க, அதுக்கப்புறம் எதுவுமே ஃபுல்லாக லிக்விட் ஐட்டம் தான். ஸோ லிக்விட் ஐட்டமாக போச்சு. நைட்டு 10 மணி வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நல்லா தூங்கி காலைல ஏந்துக்கிறேன். நான் அப்புறம் பார்த்தா மம்மி எழுப்புறாங்க, வாடா இது அப்படின்னு. மணி பார்த்தா 5:30. சரி ஏந்து உக்காடுறேன். ஏந்து வந்தவொடனே கையில் குத்த ஆரம்பிக்கிறாங்க, ப்ளட் டெஸ்ட்டுக்கு அதுக்கு இதுக்குன்னு. என்னம்மா காலங்காத்தாலே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எப்படி இப்போவே குத்தி உடம்ப ரண ஆக்கிறவாங்க போலே அப்படின்னு சொல்லிட்டு நான் கதறேன் காலங்காத்தாலே, ஐயோ என்ன கர்த்தர் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு அண்ணா வந்து ஆப்ரேஷன் தேட்டரில் கூட்டின்னு போகிறான். மம்மி தான் கூடவே இருந்தாங்க. கடைசி முதல் கொண்டு இன்ன வரைக்கும் மம்மி தான் கூட இருந்தாங்க, வேறு இது இல்லை. சரி இப்போ தூக்கின்னு போகும்போது இந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் தூக்கின்னு போக முதல் முதல் கொண்டு மம்மி இருந்தாங்க. அப்போது மேலே வந்தாங்க, அந்த கன்சர்ன் ஃபார்ம் கேட்பாங்கல்ல, இந்த மாதிரி எதனா ஆச்சுன்னா ஹாஸ்பிட்டல் பொறுப்பு வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்மை கேட்குறாங்க. அவன் கையெழுத்து போட முடியல அவங்களால. நான் ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே என்ன கூட்டின்னு போகிறாங்க. கூட்டின்னு போயிட்டு ஆப்ரேஷன் தேட்டரில் இருக்கிறேன், மம்மி வெளில இருக்கிறாங்க. உள்ள டாக்டர் ஒரு 5 பேர் இருந்தாங்க. ஒரு 3 சீனியர் டாக்டரு, 2 ஜூனியர் டாக்டர் இருந்தாங்க. ஸோ உள்ளே இருக்கிற நான் டாக்டர்லாம் வந்து கேட்குறாங்க, என்னடா நல்லா இருக்கியாடா, உனக்கு என்ன ஆப்ரேஷன் பண்ண போகிறேன்னு தெரியுமா? அப்பண்டிக்ஸ் தானே பண்ண போகிறீங்க அப்படின்னா. பரவாயில்ல இதெல்லாம் தெரிஞ்சிருக்கிறீ அப்படின்னா. அதெல்லாம் தெரியும், அவ்வளோ ஒன்றும் இல்லை இதெல்லாம் அப்படின்னா. நான் அப்போ கூட நல்லா கேஷுவலாக தான் இருக்கிறேன், அவ்வளோ பயம்லாம் ஒன்றும் கிடையாது எனக்கு. ஸோ அப்புறம் என்ன பண்ணுறாங்க, உனக்கு பின்னாடி ஊசி போட போகிறோம் அப்படின்னா. ஸ்பைனலாக தானே போடுவேன், பாரு இதெல்லாம் தெரிஞ்சிருக்குதா அப்படின்னா. ஆ அதெல்லாம் தெரியும், எப்போ உனக்கு தெரியும், சாட் ஜிபிட்டியில் பார்த்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னு. ஓ இதெல்லாம் சாட் ஜிபிடி ஒன்று சொல்லுதா அப்படின்னா. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, முதுகை ஸ்ட்ரைட்டாக வச்சு ஒரு 3 ஊசியும் என்னமோ கரெக்டாக ஸ்பைனில் போட்டிருப்பாங்க. எனக்கு போடும்போது ஃபஸ்ட்டு ஊசி வலி இருந்துச்சு, செகண்ட் ஊசி 3 ஊசி 2 ஊசி போடும்போது வலி இல்லை. ஸோ ஓரளவு நார்மலாக, ஏன்னா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா இடுப்புலேருந்து கால் பாதம் வரைக்கும் மறுத்துருச்சு. மறுத்ததுக்கப்புறம் டாக்டர் என்ன பண்ணுறாங்க, படுக்க வச்சுட்டாங்க. படுக்க வச்சுட்டு என் கண்ணை மூடிட்டு அனஸ்தீஷா அது மாஸ்கில் கொடுத்துட்டாங்க. எனக்கு அவ்வளோதான், நான் கண்ணை மூடிட்டேன், எனக்கு ஒன்றுமே தெரியல. அதுக்கப்புறம் நடந்தது சத்தியமாக எல்லாமே ஆண்டவர் கிருபை தான். இன்ன வரைக்கும் நான் நிற்கிறேன்னு ஆண்டவர் கிருபை தான். அது ஒரு சின்ன ஆப்ரேஷன் தான் போனது, ஒரு சின்ன கீறல், அதாவது ஒரு விரல் சைஸ் தான் கட் பண்ண போகிறேன்னு சொன்னாங்க. ஒரு விரல் சைஸ் தான் கட் பண்ணுவோம், கட் பண்ணிவிட்டு அதை ரிமூவ் பண்ணிட்டேன்னா அவ்வளோதான்டா முடிஞ்சிச்சுண்ணா. ஆனால் எனக்கு கட் பண்ணியிருக்கிறாங்க, உள்ளே பார்த்தீங்கன்னா அது ஆல்ரெடி பிளாஸ்ட் ஆகிட்டு உள்ளே அது வெடித்து ஒரு சீல் கோத்து ஒரு மாதிரி கோத்துட்டு இருக்குது அது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணும்போதே என்ன இருக்குதுன்னா, எனக்கு அந்த ஸ்பாட்டை என்ன ஆச்சுன்னு தெரியல. டாக்டர் சொல்லிட்டாங்க பல்ஸு பிபி எல்லாம் டவுன் ஆகிடுச்சு அவனுக்கு. அந்த எனக்கு ஆர்டிஃபிஷியல் ஆக்சிஜன் தான் வச்சாங்க. எனக்கு வந்து இயற்கை சுவாசம் கிடையாது எனக்கு. ஸோ ஆர்டிஃபிஷியல் மாஸ்க் அது எனக்கு எல்லாம் இது எதுவுமே எனக்கு தெரியாது. அப்போ நான் கண்ணை மூடினவன் தான். ஆண்டவர் நினச்சாருன்னா எடுத்திருந்தாருன்னா எனக்கு ஒன்றுமே தெரிஞ்சிருக்காது. ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு, எனக்கு உயிரை கொடுக்கணும், இதெல்லாம் தெரியணும், என் பையனுக்கு தெரியணும், தெரிஞ்சு அவன் இதெல்லாம் போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிடுறதுக்காக ஆண்டவர் எனக்கு நிற்க வச்சிருக்காரு. எனக்கு எதுவுமே தெரியாது. நான் ஐசியூவில் உட்காந்துக்கிறேன், என்கிட்ட டேடி சொல்கிறார் இந்த மாதிரிலாம் ஆச்சுரா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எதுவுமே தெரியாது. நான் ஆப்ரேஷன் அங்கே உள்ளே நடந்து, அதாவது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 45 மினிட்ஸ் ஆப்ரேஷன். ஆனால் எனக்கு நடந்தது 6 ஹவர் ஆப்ரேஷன். அங்கே 45 மினிட்ஸில் முடிய வேண்டியது 10:30 மணிக்கு போயிட்டு நான் 7:15க்கெல்லாம் அந்த மாதிரிலாம் வெளில வர வேண்டியவன் நான். ஆனால் நான் எத்தனை மணிக்கு வரேன்? 12 மணிக்கு வெளில வரேன். ஸோ இங்கே ஆப்ரேஷன் நடந்து நிற்குது அங்கே. இங்கே உங்கள் ஜெபம் தான் என்னை காப்பாற்றிச்சு. அங்கே ஆப்ரேஷன் நடந்து நிற்குது, உங்கள் ஜெபம் இல்லைனா நான் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஜெபிக்கலைனா ஒன்றுமே இங்கே நின்று இப்படி சொல்லியிருக்க மாட்டேன் நான். அங்கே ஆப்ரேஷன் நடந்து அங்கே அவ்வளோ கிரிட்டிக்கல் ஆகி, ஸோ அதுக்கப்புறம் டாக்டர் சொல்லிட்டாங்க, டேடி வந்து பார்த்தாரு. ஸோ வந்து எனக்கு மூச்சு எதுவுமே இல்லை, அந்த உள்ளே வச்சுட்டாங்க, அந்த தொடையில் டியூப் விட்டுட்டாங்க எனக்கு. ஸோ அது வழியாக தான் எனக்கு காற்று அந்த ஆக்சிஜன் போயிட்டு இருக்குது. போயிட்டு டாக்டர் என்ன பண்ணிட்டாங்க, ஐசியூவில் வச்சுட்டாங்க, பார்க்கலாம் இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு கைவிட்டா. டாக்டர் ஆல் the டாக்டரெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு மேலே யார் இருக்கிறா? மேலே இருக்கிற ஒருத்தர், அவர் தான் பார்த்துக்கிட்டார். அவர் பார்த்துக்கிட்டார். இப்போ நான் நிற்கிறேன்னா நான் நிற்பதும் நிர்மூலமாகாத இருப்பதும் யாரோட கிருபை? ஆண்டவரோட கிருபை. ஆமென். அதான் ஐசியூவில் வச்சுட்டாங்க. ஐசியூவில் வச்சுட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, எனக்கு லங்ஸு ஃபுல்லாக தண்ணி ஏறிடுச்சு அப்படின்ட்டான். லங்ஸு ஃபுல்லாக அந்த இன்ஃபெக்ஷன் எல்லாமே ஆகிடுச்சுன்ட்டான். அவன் பொழைக்கிறது கஷ்டம் அப்படின்னா. பொழைக்கிறது கஷ்டம்னு யார் சொன்னா? ஆண்டவர் உருவாக்கின மனுஷன் சொன்னானா? ஆண்டவர் சொன்னாரா? சொல்லலையே. ஆண்டவர் சொல்லலை. உங்கள் ஜெபத்தினால, உங்கள் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு என் மக்கள்லாம் அழுகுறாங்களே அந்த ஒரு பையனுக்கோசம், அவ்வளோ அந்த பையன் இதுவா அப்படின்னு அந்த ஆண்டவர் நினச்சி நான் இங்கே நிற்கிறேன். அதுக்கு ஆண்டவர் கிருபை தான். ஆமென். சம்திங் ஆன் மீ, எனக்கு தெரியல. அப்போ நான் கண்ணை முழிச்சு பார்க்குறேன், நான் இப்போ உயிரோட இருக்க டேடி சொல்கிறது அப்போ நான் ரியலைஸ் பண்ணுறேன், ஏதோ ஒரு விஷயம் என் மேல இருக்கு போல். ஸோ சம்திங் ஆன் மீ அவர் சொல்கிற அந்த இந்த ஒரே ஒரு வார்த்தை தான். இந்த போன கடந்த அந்த சண்டேலேருந்து இந்த சண்டே வரைக்கும் உன் மேலே ஏதோ ஒன்று இருக்குது, உன் மேலே ஏதோ ஒன்று இருக்குன்றதுனால தான் நீ இப்போ இங்கே நிற்கிற. அந்த ஒரே ஒரு ஓசை மட்டும் தான் என் காதில் கேட்டுக்கொண்டே இருக்குது. ஏதோ ஒன்று உன் மேலே இருக்குடா, நீ அவ்வளோ சீக்கிரம் உன்னை விட்டுற மாட்டேன்டா, உன்னை அவ்வளோ சீக்கிரம் விடுறதுக்கு நீ ஒன்றும் அவ்வளோ இது கிடையாது, உன் மேலே ஒன்று நான் வச்சுருக்கிறேன், அதை நான் ஒன்று செயல்படுத்துவேன் அப்படின்றதுக்காக தான் நான் இன்ன வரைக்கும் இங்கே நிற்கிறேன். இல்லைன்னா நான் எப்பயோ மண்ணாக போயிருப்பேன். அவர் நினச்சா எடுக்கலாம், நினச்சாலும் வைக்கலாம். அது எல்லாமே ஆண்டவர் கிருபை தான். ஆமென். இங்கே நிற்கிறேன், இனிமேலும் சொல்கிறேன், இனிமேல் ஆண்டவருக்காக ஓடுவேன், அவ்வளோதான். இனிமேல் ஆண்டவர் என்னை காப்பாற்றிருக்கார்ல, இனிமேல் ஆண்டவருக்காக இங்கே நின்று சொல்கிறது ஒன்றும் சும்மா கிடையாதுல்ல. இங்கே நின்று சொல்கிறது ஆண்டவர் சும்மா விட மாட்டார். ஆண்டவருக்காக ஓடுவேன், எப்போவுமே ஓடிக்கொண்டு இருப்பேன். இந்த மூச்சு இருக்கிற வரைக்குமே சரி, இந்த மூச்சு ஆண்டவர் இருக்கும், அவ்வளோ சீர் எடுத்துட மாட்டார். ஆமென். இந்த மூச்சு அவ்வளோ சீர் எடுக்கிறதுக்கு ஆண்டவர் அனுமதி, என்னை அனுமதிச்சிருக்கிறார் அவர். நீ இருக்கணும்டா, நீ இருந்து அந்த ஊழியத்தை பண்ணணும், அப்பாவுக்கு அடுத்து நீ தான். ஒரு ஒரு பாஸ்டர் இல்லை, சின்ன போகிற வரவங்க பார்க்குறவங்க எல்லாருமே அப்பாவுக்கு அடுத்து நீ தான்டா, அப்பாவுக்கு அடுத்து. அப்போ சொல்லும் போதெல்லாம் என்னடா எல்லாம் இடையே சொல்கிறாங்கடா அப்படின்லாம் தோணுச்சு. ஆனாலும் இப்போ நான் இப்போது போயிட்டு உங்கள் ஜபத்தினால, டேடியோட இதனால, அம்மாச்சி அம்மாவோட ஜபத்தெல்லாம் இங்கே நிற்கிறேன்னா அப்போ ஏதோ ஒன்று இருக்குடா, இருக்கிறதுனால தான் நான் என்ன பண்ணுறேன், இங்கே நிற்கிறேன், இல்லைனா ஒன்றுமே கிடையாது. அப்போல்லாம் நான் சர்ச்சுக்கெல்லாம் வரமாட்டேன். ஏதோ இப்போ இந்த சாட்சிலாம் சொல்கிறேன், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மைக்கை பிடிச்சி இவ்வளோ தெளிவாக நின்று உங்ககிட்ட பேசுகிறேன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் என் லைஃப்லேயே. என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் இப்படி தான் நான் தைரியமாக நின்று இப்போ தான் பேசுகிறேன். நீங்களாம் இது வரைக்கும் இங்கே நின்று பேசணும் எனக்கு ரொம்ப நாள் ஆசை, சின்ன வயசுலேருந்தே இங்கே நின்று பேசணும். ஆனால் நம்ம இதுக்கான டிசர்வான பர்சன் நம்ம கிடையாதுன்னு சொல்லிட்டு எனக்குள்ளே ஒரு 1008 கேள்வி. இங்கே நம்ம நிற்கிறோன்னா ஸோ டேடியே சொல்லுவார், உன்னை அந்த இடத்துல நிற்க வைக்கிறதுக்கு உனக்கு தகுதி இல்லை, ஆனாலும் உன்னை ஆண்டவர் அங்கே நிற்க வச்சிருக்கிறாரு. அந்த வார்த்தை அப்போ புரியல. ஆனால் இப்போது இங்கே நான் நிற்கிறோம், இங்கே நான் நிற்கணும், இந்த இடத்துல இந்த வார்த்தையெல்லாம் நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஆமென். சர்ச்சுக்கு வரமாட்டேன். போன வாட்டி கூட நான் இவங்ககிட்ட வனிதாண்டிகிட்ட வந்து பார்த்தாங்க, அவங்கக்கிட்ட சொல்கிறேன் நான், 2 வாரம் நான் சர்ச்சுக்கு வரல, அதனால தான் ஆண்டவர் எனக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்ட சொல்லுங்கிறேன். ஸோ அதே தான், நான் எப்போ ஆண்டவர்கிட்ட தூரமாக போகிறேனோ அதனால் எனக்கு இப்படி ஆச்சு. ஆண்டவர் எனக்கு ஒரு பாடம் தான். ஆமென். ஆனால் ஆண்டவர் என்னை கை விடல, ஆண்டவர் எனக்கு ஒரு லெசன், அவ்வளோதான். நீ என்கிட்ட வரணும் அப்படின்றதுக்காக உனக்கு ஒரு லெசன் கொடுத்துருக்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. நான் ஆண்டவர் விட்டு தூரம் போனேன், தூரம் ரொம்ப போயிட்டேன். நீங்கள் நினைக்காத அளவுக்கு. நான் எப்படின்னா பேப்டிசம் எடுத்துட்டேன், பேப்டிசம் எடுத்து தூரம் போனேன் நான். அது போனது அவருக்கு அது கோவம் வந்துச்சு, என்னடா என் பையன் என்னை விட்டு தூரம் போகிறானே, என் கிட்ட வந்துட்டு. நான் ஃபஸ்ட்டு பேப்டிசம்லாம் எடுத்துட்டதுக்கப்புறம் நல்லா தான் சர்ச்சுக்கு வந்திருந்தேன். வந்துட்டு போயிருக்கும் போது நல்லா பாட்டு பாடுவேன், இங்கே வந்து வர்ஷிப்பில் நிற்பேன், மெசேஜில் ஃபுல்லாக உட்காருவேன், உட்காந்துட்டு போவேன். அதுக்கப்புறம் போக போக 4 பேர் ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படி இப்படி வெளில வெளில போகும்போது அப்படியே பின்மாற்றம் அடைய ஆரம்பிச்சிட்டேன். ஆண்டவருக்குள்ளே வந்துட்டு பின்மாற்றம் அடைய ஆரம்பித்தேன். அதனால என்ன பண்ணார், ஆண்டவருக்கு ஒரு கோபம். ஆனால் ஆண்டவர் என்னை வெறுக்கலை, ஆண்டவருக்கு ஒரு கோபம் தான் வந்துச்சு என் மேலே. இவன் விட்டுட்டு போகிறானே, என்னை விட்டு தூரம் போகிறானேன்றது ஒரு கோபம் தான். ஸோ அந்த கோபத்தை என்ன பண்ணார், கொஞ்சம் லைட்டாக காமிச்சார், அவ்வளோதான். என் மேலே லைட்டாக காமிச்சார். ஆனால் ஹெவியாக காமிச்சா நான் தாங்கி இருந்திருக்க மாட்டேன். அவர் லைட்டாக கோபத்தை காமிச்சார். ஆனால் இப்போ நான் வெயிட்டாக இங்கே நிற்கிறேன். ஆமென். இப்போ கூட படிக்கட்டு ஏறக்கூடாதான்னு நான் ஏறுவேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மம்மி சொன்னா பொறுமையாக ஏறுறா அப்படின்னா. பிரின்ஸ் நான் சும்மா நினச்சிக்கினியா, ஏறுறோம் வா அப்படின்னு சொல்லிட்டு ஏறி நான் வந்து இங்கே உட்காந்தேன். ஆமென். இவ்வளோ தூரம் நான் ஏறி வருவேன் நான் நினச்சி பார்க்கல, இவ்வளோ சீக்கிரம் ரெக்கவர் ஆவேன், இங்கே வந்து நின்று சாட்சி சொல்லுவேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, அடுத்த வாரம் சொல்லுடா. நேற்று கூட எங்கள் அம்மா உட்காந்து அழுதுருந்தாங்க, நான் சர்ச்சுக்கு போகிறேம்மா, நான் வரமான்னு. வானா வானான்னு சொல்லிட்டு அவ்வளோ அழுதுருந்தாங்க. டாடி என்ன சொன்னார், சரி நீ வாடா பார்த்துக்கலாம், அவ்வளோதான். ஆண்டவர் என்ன பண்ணார், டாடி மூலியமாக பேசிக்கிறார், நீ வாடா, நீ வந்து இங்கே நின்று சாட்சி சொல்லணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன பண்ணிக்கிறாரு சொல்லிக்கிறார். இங்கே வந்து நின்று சாட்சி சொல்லிக்கிறேன். ஆனால் சத்தியமாக என்னாலே நம்ப முடியல, நான் இப்போ இங்கே நின்று பேசி உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்போ நான் கண்ணை மூடி எனக்கு அந்த ஆப்ரேஷனில் எதுனா ஒன்று ஆயிருந்துச்சுன்னா எனக்கு ஒன்றுமே தெரிஞ்சிருக்காதுல்ல, தெரிஞ்சு அவ்வளோதான், கண்ணை மூடிட்டு அப்படியே போயிருந்துருப்பேன். ஆனால் நான் செத்துருந்தா கண்டிப்பாக நான் நரகத்துக்கு தான் போயிருந்திருப்பேன், கண்டிப்பாக சொல்கிறேன். நான் செத்துருந்தா என் உயிர் எங்கே போயிருக்கும்? நரகத்துக்கு தான். ஏன்னா அவ்வளோ பாவம் பண்ணியிருக்கிறேன் நான். நான் சும்மா கொஞ்சம் நஞ்சம் பாவம் பண்ணலை, அவ்வளோ பாவம் நான் பண்ணதுமே பாவம் தான், கொஞ்சம் நஞ்சம் பாவம் கிடையாது. நான் அப்போ அந்த செத்து போயிருந்தேன். ஆனால் ஆண்டவர் என் உயிர் அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் என்னை என்ன பண்ணியிருக்காரு, மறுவாழ்வு கொடுத்துருக்காரு. அதான் மரணத்தின் பாதையிலே மனம் தளர்ந்து நின்ற என்னை மருத்துவராய் நீரே வந்து மறுவாழ்வு தந்தீர் ஐயா. அந்த பாடல் அதை தான் சொல்லுது. மரணத்தின் பாதைதனில் மனம் தளர்ந்து நின்ற என்னை மருத்துவராய் நீரே வந்து மறுவாழ்வு தந்தீரையா. மரணத்தின் பாதைதனில் மனம் தளர்ந்து நின்ற என்னை மருத்துவராய் நீரே வந்து மறுவாழ்வு தந்தீரையா. எல் ஷடாய் ஆராதிப்பேன், எல்ரோகியும் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், இயேசுவா ஆராதிப்பேன். எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோகிம் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், இயேசுவா ஆராதிப்பேன். எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோகிம் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், இயேசுவா ஆராதிப்பேன், எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோகிம். ஆமா ராஜா, உம்மை மட்டும்தான் ஆராதிப்பேன், உம்மை தவிர வேற யாரும் எதையுமே ஆராதிக்க மாட்டேன். நீர் மாத்திரம்தான் ஆராதிப்பேன். எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோகிம் ஆராதிப்பேன், அடோனாய் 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 ஆராதிப்பேன். ஆமென். அவரை மாத்திரம்தான் ஆராதிக்கணும், வேற யாருமே கிடையாது. என் வாழ்க்கை முதல் கொண்டு இனிமேல் ஆண்டவரோட ஓட்டம் தான். ஆமென். இந்த வேதாகத்தை கையில் தூக்கி இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம், ஆக்சுவலி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் தூக்கிட்டே வரேன். இது வரைக்கும் நான் எடுத்துகிட்டே வர மாட்டேன், இப்போ தான் எடுத்துகிட்டு வரேன். இனி இந்த வேதாகத்தை கையில் ஏந்தியாச்சு. இனிமேல் என்ன ஆகாது, இது இறங்காது. ஏன்னா அது ஆண்டவர் கொடுத்துட்டாரு, என் கையில் வச்சாச்சு. இனிமேல் இது அவ்வளோதான். இந்த கை வேதாகம் எப்போ என் கையை விட்டு இறங்கினா ஆண்டவருக்கு நான் எப்போ நான் ஆண்டவர்கிட்ட போகிறேனோ அப்போ தான். ஆமென். அது வரைக்கும் இது என் கையில் தான். எங்கே போனாலும் சரி, ஹாஸ்பிட்டல் இருக்கும் போதெல்லாம் பக்கத்தில் தான் என் கிட்ட இருக்கும். நான் பக்கத்தில் தான் இருக்கேன். எங்கள் அம்மா உட்காந்து பைபிள் வாசிச்சு நிற்பாங்க. அம்மாச்சி என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க பைபிளை. பக்கத்தில் தான் இருந்துச்சு. ஐசியூவில் இருக்கும் போது கூட என் பக்கத்தில் தான் இருந்துச்சு. எப்படி ஐசியூவில் கூட ஆண்டவர் யார் கூட இருந்தார்? எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அப்பா இல்லை ஐசியூவில் என் கூட. டாக்டர் கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் யார் இருந்தா என் கூட? இந்த வேதாகமம் இருந்துச்சு. இந்த வேதாகமம் என்னைக்கும் என்னை கை விட்டு விலகலை. நான் எப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆன முதல்ல இருந்து எப்போ டிஸ்சார்ஜ் ஆகிற வரைக்கும் என் கூட தான் இருந்துச்சு. போகும்போது வரும்போது யார் கூட இருந்துச்சு? இந்த வேதாகம் என் கூட ட்ராவல் ஆச்சு. இனி இந்த வேதாகம் கையில் ஏந்தியாச்சு, இனிமேல் இது இறங்காது. ஆமென். கையே வெட்டி போட்டாலும் சரிடா, பேக்கில் தூக்கின்னு போக வேண்டாம் நான் சொல்கிற மாட்டேன்னு. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த சாட்சியை சொன்னதுக்காக இந்த பலன், அதாவது இந்த பலன் வந்ததே ஆண்டவருக்காக தான். பலன் ஆண்டவர் கொடுத்தது தான். இந்த பலன் வந்து இந்த சாட்சியை நான் சொல்லணும். கர்த்தர் தாமே இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கையில் தட்டுவோமா? அல்லேலூயா.